நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆற்றிய உரையானது சோர்வாக இருந்தது என்று பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையாற்றியது குறித்து ராகுல், சோனியா ஆகியோரிடம் ஊடகங்கள் கருத்து கேட்டன. அப்போது குடியரசுத் தலைவர் மிகவும் சோர்வுடன் காணப்பட்டதாகவும் கடைசியில் அவரால் பேச முடியாமல் ஏழ்மையாக காணப்பட்டார் என்றும் சோனியா குறிப்பிட்டார்.
Repeating the same thing again and again.
No, the poor lady, the president was getting very tired by the end.
Repeating the same thing again and again.
No, she could hardly speak, poor thing.
இது குடியரசுத் தலைவரை அவமதிக்கும் செயல் என குடியரசுத் தலைவர் மாளிகையும் பிரதமர் மோடியும் பிஜேபியும் கண்டனம் தெரிவித்துள்ளன. குடியரசுத் தலைவரின் ஊடகச் செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குடியரசுத் தலைவர் சோர்வாக இருப்பதாக கூறியது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. அவர் சோர்வடையவில்லை, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்காகவும் பெண்கள் மற்றும் விவசாயிகளுக்காக பேசியதாகவே கருதினார் என்று குறிப்பிட்டுள்ளார். சோனியா பயன்படுத்திய வார்த்தையானது மோசமான எண்ணம் கொண்டது, துரதிருஷ்டவசமானது, முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டியது என குடியரசுத் தலைவர் மாளிகை தெரிவித்திருக்கிறது. டெல்லி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, பழங்குடியின சமுதாயத்தில் இருந்து வந்துள்ள குடியரசுத் தலைவரை பற்றிய சோனியாவின் விமர்சனம் அவமரியாதை செய்யும் செயல் என குற்றம் சாட்டியுள்ளார். இது காங்கிரஸ் தலைவர்களின் ஆணவத்தையே காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் சோனியாவின் மகளுமான பிரியங்கா காந்தி மறுத்திருக்கிறார். குடியரசுத் தலைவரை அவமதிக்கும் வகையில் அவர் பேசவில்லை. அவரது பேச்சை ஊடகங்கள் திரித்து செய்தி வெளியிட்டது துரதிருஷ்டவசமானது என்றார். மிக நீண்ட உரையை வாசிப்பதால் குடியரசுத் தலைவர் சோர்வடைந்திருப்பார், எனவே உரையை குறைத்திருக்கலாம் என்ற அர்த்தத்தில் இது மிகவும் மோசமானது என்றுதான் குறிப்பிட்டார் என பிரியங்கா விளக்கமளித்திருக்கிறார்.